Hello friends, welcome to Venus channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா லெமன் ரைஸ் தான். இது வந்து நம்ம வெரைட்டி ரைஸ், அதாவது ஈஸியாக ஸ்கூலுக்கு கட்டி கொடுக்குறதுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கு ஹஸ்பண்ட்க்கு பேக் பண்ணி கொடுக்குறதுக்கோ நல்ல வேர்க்கடலெல்லாம் போட்டு ஹெல்த்தியாக எப்படி செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேனில் நல்லா எண்ணெய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு டே கால் டீஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் ரெண்டு, வரமிளகாய் வந்து ஒன்று. அதுக்கப்புறம் இஞ்சி நல்லா துருவி எடுத்துக்கோங்க. இஞ்சி நீங்கள் இடிச்சிங்கன்னா அந்த சாரெல்லாம் போயிடும், அந்த டேஸ்ட் வராது. அதனால் துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை கொத்து. இது எல்லாமே நல்லா சிம்மில் வச்சு நல்லா ரெட்டிஷாக வர அளவுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இது வந்து நான் வறு வறுக்காத வேர்க்கடலை தான் நான் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட ரோஸ்ட் பண்ணியிருந்த வே வேர்க்கடலை இருந்தாலும் நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா லெமன் வந்து ஒரு ரெண்டு லெமன் அளவுக்கு நல்லா சாறு எடுத்து வச்சுருக்கேன். அதில் இருக்க சீட்ஸ் எல்லாம் எடுத்துருங்க, ஏன்னா அது போட்டால் கசப்பு எடுக்கும். அதுக்கப்புறம் இந்த வெரைட்டி ரைஸ்க்கான தேவையான சால்ட்டும், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயமும், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இது எல்லாமே போட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அப்போ தான் பெருங்காயத்தோட வாசனை வந்து நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் சா அரிசி வந்து சாப்பாடு வந்து வடித்து நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அந்த ரைஸ் வந்து நான் இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆற வச்சு ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா உதிரி உதிரியே கிடைக்கும். நீங்கள் சூடாக ஆட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கொல கொலன்னு ஆகிடும். அதனால் நீங்கள் சாப்பாடு வடித்தாலும் சரி, குக்கரில் வெ வச்சுருந்தாலும் சரி, அது வந்து ஒரு பத்து நிமிஷம் போல் நீங்கள் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த கிரேவி இந்த இது ரெசி ரெசி ரெடி பண்ணியிருக்கோம் இல்லையா எசன்ஸ், அதில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலரிடுங்க. அதுக்கப்புறம் இதில் இந்த ஸ்டேஜில் உப்பு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை நல்லா தூவி நல்லா ஒரு வாட்டி வந்து கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்து சர்வ் பண்ணிடலாம். அவ்வளோதான், டேஸ்டியான நம்மளோட லெமன் ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங்.